ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to binu's kitchen. இன்னைக்கு நாம ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ தாங்க பார்க்க போறோம். ரேஷன் கடையில வாங்கக்கூடிய பாமாயில் இது நாம யூஸ் பண்ணலாமா வேண்டாமா, இது யூஸ் பண்றதுனால என்னெல்லாம் பிரச்சனைகள் வரும் உடம்புக்குன்னு நான் சொல்ல போறேங்க. இந்த பாமாயில்ல பார்த்தீங்கன்னா சுத்தமாவே, அதாவது 0% கொலஸ்ட்ரால் இல்லைன்னு போட்டிருக்கு. ஆனா பார்த்தீங்கன்னா கண்டிப்பா இதுல கொலஸ்ட்ரால் அதிகமாவே இருக்குங்க. கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்க இதை கண்டிப்பா எடுக்கக்கூடாது. அதே மாதிரி இதுல நல்ல பித்தத்தன்மை இருக்கு. பித்தம் அதிகமா இருக்கிறவங்களும் இதை யூஸ் பண்ணக்கூடாதுங்க. இப்போ இந்த ஆயில்ல இருக்கிற பித்தத்தை நம்ம எந்த மாதிரி சுத்தம் பண்ணி எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நான் ஸ்டவ்ல ஒரு இரும்பு கடாய் வச்சிருக்கேங்க. இந்த மாதிரி ஆயில் சுத்தம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இரும்பு கடாய் எடுக்கிறது தான் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. உங்ககிட்ட இரும்பு கடாய் இருந்துச்சுன்னா கண்டிப்பா அதையே எடுத்துக்கோங்க. இப்போ அடுப்பை குறைவான தீயில வச்சுட்டு தான் நம்ம ஆயில் ஊற்றணும். இது குறைவான தீயிலே சூடாக இருக்கட்டும். இனி பார்த்தீங்கன்னா அடுத்ததா இதுல என்னெல்லாம் சேர்த்துக்கலாம் அப்படிங்கிறத சொல்றேன். இங்க பார்த்தீங்கன்னா நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு ஒரு துண்டு அளவுக்கு இஞ்சி எடுத்திருக்கேன். ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். இப்போ இந்த புளியை பார்த்தீங்கன்னா இந்த புளியில இருக்கிற இந்த கொட்டை எல்லாத்தையுமே நம்ம எடுத்துடலாங்க. ஏன்னா இல்லாட்டி இது ஆயிலில் போடும்போது இந்த ஆயிலுடைய சூட்டில் இது நல்லா வந்து தெரிச்சு வெளியெல்லாம் ஆயில் ஆகும். அதனால இதில் இருக்கிற இந்த புளியோட கொட்டை எல்லாத்தையுமே நம்ம எடுத்துடலாங்க. இனி பார்த்தீங்கன்னா இந்த புளியை கையாலே நல்லா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விடுங்க. இனி நம்ம எடுத்து வச்சிருக்கிற உப்பு இருக்கு இல்லையா, அதை இதில் நம்ம வச்சுக்கலாங்க. வச்சுட்டு நல்லா வந்து உருட்டி எடுக்கணுங்க. புளி எல்லாம் அந்த உப்பு எல்லாமே புளியில உள்ள போயிடணும். இப்போ பாருங்க, உப்பு போட்டுட்டு நல்லா சுத்தி இந்த மாதிரி உருண்டையாக்க எடுத்துருங்க. பாருங்க, இந்த மாதிரி பால்ஸ் மாதிரி ஆக்கிருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்ததா நம்ம எடுத்து வச்சிருக்கிறோம் இஞ்சி இருக்கு இல்லையா, அதை நல்லா நசுக்கி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. இஞ்சியை நல்லா தட்டி எடுத்து போடுறதா நல்லதுங்க, முழுசா போட வேண்டாம். இப்போ இது ரெண்டுமே நம்ம அடுப்பில் வச்சிருக்கிற எண்ணெயில போட்டுடலாங்க. அடுப்பை குறைவான தீயில தான் வச்சிருக்கிறேன். நல்லா அதிகமான சூடுல போடாதீங்க. அடுப்பை குறைவான தீயிலே வச்சுட்டு இந்த புளி, உப்பு, இஞ்சி இது எல்லாத்தையுமே அப்படியே இதில் போட்டுடலாங்க. இப்போ போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பபிள்ஸ் மாதிரி நல்லா சத்தம் வருங்க. இதில் வந்து தண்ணி பட்டா எப்படி சத்தம் வரும் அந்த மாதிரி நல்லா பபிள்ஸ் மாதிரி சத்தம் வரும். ஒரு கரண்டியை வச்சுட்டு இந்த மாதிரி இடையில கிளறி விடுங்க. இல்லைன்னா புளி பார்த்தீங்கன்னா சட்டியில் நல்லா ஒட்டிட்டு கரிஞ்சு போயிடும். அதனால ஒரு கரண்டியால் இப்படி கிளறி விட்டுட்டே இருங்க.
இந்த இஞ்சும் புளியும் பார்த்தீங்கன்னா நல்லா டார்க் கலராக ஆகிற வரையும் நம்ம வெயிட் பண்ணணும். ஸ்டவ்வையும் குறைவான தீயிலே வச்சுக்கோங்க. பாருங்க, இப்போ கலர் சேஞ்ச் ஆகாம தான் இருக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா மசாலா சேர்க்க ஆரம்பிச்சு.
இப்போ நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரையும் நம்ம வெயிட் பண்ணணுங்க. கரண்டியால் இந்த மாதிரி கிளறி விட்டுட்டே இருங்க. இப்போ பாருங்க, இஞ்சியோட கலர் இந்த மாதிரி ப்ரௌன் கலராக இருக்கு இல்லையா? இந்த கலர் வர்ற வரையும் நம்ம வெயிட் பண்ணணுங்க. இப்போ இந்த கலர் ஆனதுமே நம்ம இந்த இஞ்சியை இதுலேருந்து எடுத்துடலாம். எடுத்து ஒரு தட்டில் வச்சுக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்ததாக இதில் போட்டிருக்கிற புளியை நான் எடுத்து காட்டுறேன். பாருங்க, இதோட கலர் எந்த அளவுக்கு டார்க்காக இருக்குன்னு. இந்த மாதிரி நல்லா கருப்பு கலராக ஆகிற வரையும் நம்ம வெயிட் பண்ணணும். இப்போ இந்த ஆயில இருக்கிற பித்தம் எல்லாமே இந்த இஞ்சிலையும் புளியிலையுமே வந்திருக்குங்க. இனி நம்ம இந்த புளியும் இஞ்சியும் தூர போட்டுடலாம். இதை நம்ம அடுத்ததை யூஸ் பண்ணக்கூடாது. இப்போ பாருங்க, இந்த ஆயிலோட கலர் எப்படி இருக்குன்னு. ஃபர்ஸ்ட் நம்ம ஆயில் ஊற்றும்போது நல்லா நெய் பார்த்தீங்கன்னா மெல்ட் ஆன மாதிரி இருந்துச்சு, நல்லா திக்காக இருந்துச்சு. இப்போ பாருங்க, ஆயில் கலர்ல வந்திருக்கு. இப்போ நம்ம இந்த ஆயிலில் இருக்கிற பித்தத்தை எல்லாமே நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துட்டோங்க. இனி நம்ம இதை தாராளமாக யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி சுத்தப்படுத்தாம நம்ம இந்த ஆயில் யூஸ் பண்ணும்போது என்னெல்லாம் பிரச்சனை வரும்னா, வாந்தி, மயக்கம், தலைவலி, அதே மாதிரி வயிற்றுப்போக்கு, இது எல்லாமே வரக்கு நிறைய சான்ஸ் இருக்குங்க. இதை நிறைய பேர் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நிறைய பேர் அடிக்கடி யூஸ் பண்றவங்களுக்கு அவ்வளோ பெரிய தொந்தரவு இருக்காதுங்க. புதுசாக யூஸ் பண்றவங்களுக்கு, அதுவும் உடம்புல பித்தம் இருக்கிறவங்க இந்த ஆயிலை இந்த மாதிரி சுத்தம் பண்ணாம யூஸ் பண்ணும்போது கண்டிப்பா அவங்களுக்கு இந்த தொந்தரவு எல்லாம் வரும். இப்படி நீங்க சுத்தம் பண்ணிட்டு யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு எந்தவித பிரச்சனையும் இருக்காது. அதே மாதிரி உடம்பு குறைக்கணும்னு வெயிட் லாஸ் பண்றவங்க இந்த ஆயில் யூஸ் பண்ணாதீங்க தயவு செஞ்சு. ஏன்னா இதுல கொலஸ்ட்ரால் அதிகமாகவே இருக்கு.
இனி அடுத்ததாக ஆயில் நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறமா நம்ம இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி ஒரு பாட்டிலில் ஊற்றி வச்சுட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. நீங்க போடக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் எனக்கு ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கும் எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். இந்த வீடியோ எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்க. மறக்காம binu's kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.